ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் நமஸ்காரம். இப்போ வந்து தேனிக்கு வந்திருக்கேன். தேனியில் பார்த்தீங்கன்னா இங்கே பிசி பட்டிங்கிற இடத்துல வந்து ஒரு ஸ்கைவாக் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஸ்கைவாக்கு வந்து இது மேலே ஏறி அந்த மாதிரி இறங்கிக்கலாம். எல்லா ஊரில் பண்ணுற மாதிரி தான். ஹைட்டு நல்லா லாரிலாம் போகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த இப்போ ஒரு லாரி வருது. சப்போஸ் ரொம்ப சரக்கு ஏற்றிட்டு வந்தால் எதுவும் இடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரொம்பவே ஹைட்டாக போட்ட மாதிரி தெரியுது. மெயினாக இது எதுக்கு போட்டிருக்காங்கன்னா, இங்கே பக்கத்துலேயே வந்து சின்ன குழந்தைங்க படிக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து இருக்குது. அவங்களாம் அப்படியே முன்னாடியே வந்து இந்த ஜீப்ரா கிராசிங் வழியாக கிராஸ் பண்ணி போகிறது எப்போனாலும் ரிஸ்க்கு தான் அது. யூஸ்வலாக ஸ்பீட் பிரேக் போடுவாங்க. இங்கே என்னமோ தெரில, ரொம்ப வருஷமாக நானும் பார்க்குறேன், ஸ்பீட் பிரேக்கர் வந்து இல்லை. இருந்துச்சுங்கிறாங்க, அப்புறம் ஏதோ இடிச்சிட்டாங்களாம். அதை எப்படி இடிச்ச விட்டாங்கன்னு தெரியல. நேஷ்னல் ஹைவே வேறு இது. இந்த மாதிரி வந்து போட்டிருக்காங்க. தேனி மாவட்டத்திலே இந்த ஹைட்டாக போடுறதே இதுதான் ஃபஸ்ட்டுன்னு வந்து இங்கே இருக்கக்கூடியவங்கெல்லாம் பேசிக்கிறாங்க. நாடார் ஸ்கூல்னு ஒன்று இருக்குது. அந்த நாடார் ஸ்கூல் பாய்ஸ் ஹை ஸ்கூலும் போகிற வழியில் ட்ரெயின் வந்து கீழே போகும். மேலே வந்து இது மாதிரி இரும்பு பாலம் வந்து போட்டிருப்பாங்க. அதை விட்டுட்டா இங்கே தான் வந்து பண்ண மாதிரி இங்கே இருக்கிறவங்களாம் வந்து பேசிக்கிறாங்க. நீங்கள் வேறு எதாவது வேறு எங்கேயா பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் போடுங்க. ஸோ இதில் வந்து ஸ்கூல் குழந்தைங்க இதில் ஏறி போவாங்கிற நம்பிக்கையில் போட்டிருக்காங்க. ஆனால் ரொம்ப ஹைட்டாக தான் இருக்குது. சரி, பார்க்கலாம். இது ஓப்பன் பண்ண பிறகு எப்படி இருக்குங்கிறத வந்து நம்ம பார்க்க தான் போகிறோம். ஸோ இதுதான் வியூவர்ஸ் ஒரு சின்ன பதிவு. ஓகே, thanks for வாட்சிங். பை.